ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள் தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க இருக்கிறோம். அதாவது இப்போ சவுதி அரேபியா வந்து ஏற்கனவே வந்து சவுதி மயமாக்கல் வந்து அறிமுகம் வந்து படுத்திருக்கிறாங்க. நிறைய நிறுவனங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி ஷாப்பிங் மாலாக இருக்கட்டும், சோதனைகள் வந்து மேற்கொள்கிறாங்க. அதாவது சவுதி நாட்டை தவிர, அதாவது சவுதி குடிமக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட துறைகளில் வந்து வெளிநாட்டவர்கள் வந்து பணி அமர்த்தப்பட்டிருக்கிறாங்களா, ஸோ அந்த மாதிரி நிறுவனங்கள் விதிமுறை மீறல்களை வந்து ஈடுபட்டிருந்தால் அந்த நிறுவனங்களுக்கு அபராத தொகைகள்லாம் வந்து விதிக்கிறாங்க. இப்போ நிறைய செக்கிங்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் வந்து இந்த அப்டேட்டை கூட வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட அதாவது இந்த இன்சூரன்ஸு துறைகளில் கூட வந்து சவுதி குடிமக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பை வந்து ஏற்படுத்துகிறாங்க. நிறைய துறைகளில் தொடர்ந்து வேலைவாய்ப்பை ஏற்படுத்திகிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல். அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவிற்கு போலி பாஸ்போர்ட்டில் வந்து நுழைய முயன்றவர்கள் வந்து விமான நிலையத்திலேயே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக ரீசெண்டாக அதாவது சவுதி அரேபியாவில் அதாவது இப்போ நம்ம எந்த வேலைக்கு வந்து போகிறோமோ அந்த வேலை தான் வந்து செய்யணும். அதை தவிர வந்து இப்போ பார்ட் டைம் ஜாப் வந்து பண்ணுறது, இப்போ ரீசெண்டாக கூட வந்து அதாவது டியூஷன் சென்டர் நடத்திய வெளிநாட்டை சேர்ந்தவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு அபராத தொகைகளும் விதிச்சிருக்கிறாங்க. அதாவது பொதுவாகவே சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சட்டங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சுய தொழில் செய்யும் எந்த ஒரு வெளிநாட்டவரும் வந்து அவருக்கு வந்து ஐம்பதாயிரம் ரியால் வரை வந்து அபராதம் வந்து இருக்கும், ஆறு மாதம் வந்து சிறை தண்டனை வந்து இருக்கும். மேலும் அந்த தண்டனைகள்லாம் வந்து அனுபவித்ததுக்கப்புறம் சவுதி அரேபியாவிலேருந்து அவர் வெளியேற்றப்படுவார். திரும்ப சவுதி அரேபியாவிற்கு நுழைவதற்கு வந்து தடை விதிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலை தான் சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவில் இப்போ ஷாப்பிங் மாலாக இருக்கட்டும், வணிக நிறுவனங்களில் அதாவது இப்போ எக்ஸ்பைரியான பொருட்களை வந்து விற்பனை செய்வது, குவாலிட்டி இல்லாத பொருட்களை வந்து விற்பனை செய்வது, தரமற்ற பொருட்களை விற்பனைக்கு வந்து வைத்திருத்தல், இது போன்ற செயல்களில் வந்து எந்த வணிக நிறுவனம் வந்து ஈடுபடுறாங்களோ ஸோ அந்த கடைகள்லாம் இழுத்து மூடுறாங்க. நிறைய செக்கிங் வந்து தொடர்ந்து வந்து செய்து கொண்டே இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவில் ஜித்தா வழியாக பயணம் செய்பவர்களுடைய பாஸ்போர்ட்டில் வந்து கிளப் உலகக்கோப்பை முத்திரை வந்து தற்பொழுது ஒட்டப்பட்டுள்ளது. யாராவது இப்போ ஜித்தாவிலேருந்து நீங்கள் தாய்நாட்டுக்கு வந்து திரும்பினா உங்களுடைய பாஸ்போர்ட்டில் வந்து அந்த மாதிரி கிளப் உலகக்கோப்பை முத்திரை வந்து இருந்துச்சா இல்லையா அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. ஏன்னா இப்போ இந்த சீல் பண்ணுவாங்களே, ஸோ அதில் வந்து அந்த கிளப் உலகக்கோப்பை முத்திரை வந்து இருக்குது அப்படின்ற ஒரு தகவல். அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவில் சுற்றுலாத்துறையை வந்து மேம்படுத்துவதற்காக நிறைய விமானங்களை வந்து இயக்குவதற்கு வந்து ஒப்பந்தம் வந்து மேற்கொண்டுள்ளன. அதில் ரீசெண்டாக ஒரு சுவாரஸ்யமாக தவணை முறையில் வந்து டிக்கெட்டுகளை வந்து வாங்குவதற்கு கூட வந்து ஃப்ளைனாஸ் வந்து விமான நிறுவனம் வந்து முன் வந்து உள்ளது. இதனால் வந்து பயணிகள் வந்து நிறைய பேர் வந்து பிளைனாஸ் விமானத்தில் வந்து பயணிக்க வந்து வாய்ப்பு இருக்கிறதா கருதி இந்த மாதிரி ஒப்பந்தம்லாம் அவங்க வந்து கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. சவுதி அரேபியா பல்வேறு விமான நிறுவனங்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். அதிகமான விமானங்களை சவுதி அரேபியாவிலேருந்து வெளிநாடுகளுக்கும் வெளிநாடுகளிலிருந்து சவுதி அரேபியாவிற்கும் இயக்குவதற்காக தான் அந்த பிளானு. இது வந்து முக்கியமாக சவுதி அரேபியாவுடைய சுற்றுலாத்துறையை வந்து மேம்படுத்துவதற்காக தான் இந்த பிளான் வந்து பண்ணுறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகமான விமானங்கள் வந்து இயக்கப்பட்டு அதிகமான வெளிநாட்டவர்கள் வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து வரக்கூடும் அப்படின்ற ஒரு தகவல். இப்போ ஏற்கனவே ஐம்பது பர்சன்டேஜ் ஐம்பது சதவீதம் அதாவது சுற்றுலாத்துறையில் வந்து சவுதி அரேபியா வந்து வளர்ச்சி கண்டுள்ளதாக, முன்பை விட ஐம்பது சதவீதம் வளர்ச்சி அதிகரித்துள்ளதாக சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவில் வந்து நீங்கள் வேலை செய்பவர்கள் வந்து இப்போ உங்களுக்கு ஏதாவது சம்பள நிலுவைத் தொகைகள் இல்லைன்னா வந்து உங்களுடைய அதாவது இப்போ சர்வீஸ் மணி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் எக்ஸிட் வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. சப்போஸ் எக்ஸிட் நீங்கள் வாங்கிட்டு ஊருக்கு வந்து போயிட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து போட்டு வரோம் அந்த மாதிரிலாம் உங்கள் நிறுவனம் சொன்னாங்கன்னா ஏற்றுக்கிறாதீங்க. அதாவது நீங்கள் அந்த நிறுவனங்களில் எக்ஸிட்லேருந்து வெளியிலே ஏறதுக்கு முன்னாடியே சவுதியில் இருக்கும் பொழுதே அந்த நிலுவைத் தொகைகளாக இருக்கட்டும், சர்வீஸ் மணியாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணுங்கள். மற்றபடி ஒரு கம்பெனிலேருந்து நீங்கள் அங்கே எக்ஸிட் வாங்கிட்டு நீங்கள் ஊருக்கு சென்றீங்கன்னா திரும்ப வாங்குவதெல்லாம் கஷ்டம். அப்புறம் நீங்கள் இப்போ இந்தியராக இருந்தீங்கன்னா இந்திய தூரத்தில் தொடர்பு கொண்டு தான் ஸோ அந்த இதெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப டைம் வந்து எடுக்கும். இப்போ உங்கள் கம்பெனிக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைனா எந்த ஒரு அந்த கான்டாக்டர்லாம் நீங்கள் இப்போ கான்வர்சேஷன் வந்து பண்ணுறீங்கன்னா சும்மா வெர்பலாக பேசாமல் மெயில் மூலமாகவே தொடர்பு கொள்ளுங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு எவிடன்ஸாக வந்து இருக்கும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். நன்றி.